கல்வி கலை திட்ட மறுசீரமைப்பில் தமிழர்களின் வரலாறுகள் திட்டமிட்டு மறைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதன் மூலம் மன்னார் மண் சுடுகாடாக்கப்படுகின்றது. ராமநாதன் archuna எம்பி குற்றச்சாட்டு. மன்னாரில் காற்றாலை கோபுர உபகரணங்களை மன்னார் தீவுக்கு கொண்டு வருவதை நிறுத்துங்கள். அரசாங்க அதிபருக்கு மகஜர் கையளிப்பு. கேபிள் கார் விபத்தில் 7 பிக்குகள் மரணம். குருநாகலில் துயர சம்பவம். வேன் லொரி மோதி கோர விபத்து, 4 உயிரிழப்பு, 3 படுகாயம். காசா மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு. இத்தாலி நகரங்களில் போராட்டங்கள். கல்வி கலை திட்ட மறுசீரமைப்பு வேலை திட்டத்தில் சைவ சமயம் சீராக முன்னெடுக்கப்படவில்லை எனவும் வரலாறு சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் வரலாறு இலச்சினைகளை திட்டமிட்டு மறைக்கப்பட்டுள்ளன என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையின் கல்வித்துறையில் கல்வி கலைத்திட்ட மறுசீரமைப்பு வேலை திட்டங்கள் இப்பொழுது கொண்டு வரப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பான சில விளக்கமூட்டும் கூட்டங்களும் தங்களின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. ஆனால் புதிய கலைத்திட்டம் மாணவர்களுக்கு கல்வியை சுமையை குறைப்பதாகவும் கல்வியில் புதிய புத்தாக்க தேடல்களை கொண்டு வருவதற்கான வழிமுறையாகவும் இருக்கும் என கூறப்படுகின்றது. தரம் 6க்கு 15 கட்டாய பாடங்கள், தெரிவு பாடங்கள் 3 என 18 பாடங்களின் நேர அட்டவணை தயாரிப்பதில் உள்ள இடர்பாடுகள், நிலைமாற்று திறன்களில் மாணவன் 2 பாடங்களை தெரிவு செய்தல், இவ்வளவு காலமும் தவணைக்கு 265 மணித்தியாலங்களாக இருந்த மாணவனின் கற்றல் நேரம் தற்போதைய புதிய கலைத்திட்ட வரவால் 365 மணித்தியாலங்களாக வர உள்ளது. இதுவரை காலமும் இருந்ததை விட மாணவனுக்கு 30% சுமை அதிகரித்துள்ளது. சமய பாடங்களில் சைவ சமயம் சீராக முன்னெடுக்கப்படவில்லை. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழர் வரலாறுகள், தமிழ் லட்சணைகள், அடையாளங்கள் திட்டமிட்டே மறைக்கப்படுகின்றன. இவற்றுக்கான தீர்வுகள் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டு வரப்படுமா என்பது என்னுடைய முதலாவது வினா. இதிலே முதல் கேள்வி, புதிய கல்வி கலைத்திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும்? அதற்கான வெள்ளை அறிக்கை வெளியிடப்படுமா? இரண்டாவது, தேசிய கல்வி நிர்வாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்விசார் அலுவல்கள் சபை, கல்வி பேரவை குழு இரண்டிலும் தமிழ் மொழி சார்ந்த உத்தியோகத்தர்கள் யாராவது உள்ளடக்கப்பட்டுள்ளார்களா? 3, கலைத்திட்ட கொள்கை அல்லது வெள்ளை அறிக்கை சம்பந்தமான விடயங்களில் ஈடுபடுகிறவர்களின் பெயர் பட்டியலை சபைக்கு சமர்ப்பிக்க முடியுமா? நான்காவது, புதிய கல்வி சீர்திருத்த அமுலாக்க குழுவில் தமிழ் மொழி மூலம் உள்ள பேராசிரியர்கள், பாட நிபுணத்துவம் கொண்டவர்கள் எத்தனை பேர் உள்ளடங்கியுள்ளார்கள்?
45 காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதன் மூலம் மன்னார் மண் சுடுகாடாக்கப்படுகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். நாடாளுமன்றின் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் காற்றாலை விவகாரம் இப்போது வடக்கு மாகாணத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மன்னார் மண் என்பது வடக்கை பொறுத்த வரைக்கும் மன்னார் என்பது ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான இடம். அந்த மன்னாரிலே ஏற்கனவே 35 காற்றாலைகள் இருக்கிறது. அதற்கு பிறகு மேலதிகமாக 15 காற்றாலைகள் மன்னாரிலே போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட போது ஜனாதிபதியிடம் போய் இவர்கள் சந்தித்து கேட்டபோது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், ஒரு மாதத்திலே டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களோட ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை உருவாக்கி மக்களோட கதைத்து அதற்குரிய அனுமதி எடுங்கள் என்று. அதற்கு கதைக்க வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் மன்னாரிலிருந்து. வீடியோவை நான் பார்த்தேன். ஆனால் அப்படி இருந்தும் மறுபடியும் மன்னாரிலே காற்றாலையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள். மன்னார் மக்கள் இப்போது எங்கே போவதன் இவர்களுடைய கதையை நம்பி ஒரு சில பேர் சொன்னார்கள் என்றால் வடக்கு மாகாணத்தில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர போறோம், ஒரு சுற்றுலாத்தலத்தை கொண்டு போய் என்னென்றால் அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி. மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி 45 மின்சார காற்றாலைகளை கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும்? மன்னார் மண் அழிகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிகிறது. ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மன்னாரில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்று யோசிச்சு பாருங்கள். இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல். ஆக குறைந்தது ஒரு போனிலே கூகுளிலே US$ 2 LKR என்று டைப் பண்ணி 290 ரூபாயில இருக்கிற US$ 302 ரூபாய்க்கு வர தெரியாதுங்கிற வந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை என்னென்ன ஐயா பார்க்கலும் சற்று சிந்திச்சு பாருங்கள். இந்த மீனவர் அமைச்சர்கிட்ட, மீன்பிடி அமைச்சர்கிட்ட நான் ரெண்டு வரைக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு 2 கிழமை பதிலில்லை. ஆகவே மன்னார் மண் சற்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது. மன்னார் மண் சுடுகாடாகிறது. ஆகவே மன்னார் மண் சுடுகாடாக கூடாதென்றால் இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இன்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னார் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு ஒரு பொடியும் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படும். இந்த மன்னார் மண் என்னுடைய இதயம் போல் அந்த போராட்டத்தில் நான் இருப்பேன். மன்னாரில் இருக்கின்ற சகல மதத்தை, முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மன்னார் மண்ணை பாதுகாக்க இந்த இவர்களுடைய அபிவிருத்தி என்ற போர்வையிலே இந்த இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த காற்றாலை திட்டம், அதே நேரம் மண் சுரங்கல், இந்த மூன்றையும் மண் வளங்கள் சுரண்டல், இவற்றை எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாக எதிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கபீர் காசிம் நான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்தில் இருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் நடைபெறுகின்ற நிலையில் அவற்றை உடன் நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ். மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு இன்று சென்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே. கனகேஸ்வரனிடம் கையளித்த மகஜரில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மகஜரில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் மக்கள் 50 நாட்களுக்கு மேலாக போராட்டம் செய்து கொண்டு ஜனாதிபதியிடமிருந்து நல்ல முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் இவ்வாறான ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. அதை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு தரவில்லை என்பதும் கவலை அளிக்கின்றது. கடிதத்தை நாங்கள் வந்துதான் பெற்றுக்கொண்டோம். ஜனாதிபதியின் முடிவுகள் மன்னார் மக்களுக்கு மிகவும் அதிர்ச்சியையும் கவலையையும் தருகின்றது. ஜனாதிபதி தனது மக்களாகிய எங்களுடன் பேசுவார். மக்களின் வாழ்வை பாதிக்காத வகையில் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுப்பார் என எதிர்பார்த்திருந்தோம். நாங்கள் வஞ்சகமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளோம். ஜனாதிபதியின் முடிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடன் வேலைகளை நிறுத்தி ஜனாதிபதியுடன் பேசி முடிவுகளை எடுக்க எதிர்பார்க்கின்றோம். காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் நடைபெறுகின்றது. தயவு செய்து அவற்றை உடன் நிறுத்தி மக்களிடம் பேசவும். மக்களுடைய விருப்பத்திற்கும் உரிமைக்கும் எதிராக நீங்கள் செய்ய இருக்கும் நடவடிக்கைகளினால் ஏற்படும் அனைத்து இழப்புகளுக்கும் அழிவுகளுக்கும் நீங்களே பொறுப்பு கூற வேண்டி வரும். ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கும் வரை மக்கள் போராட்டமானது இலங்கை யாப்பிற்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு முன்னெடுக்கப்படும். எங்கள் புனித போராட்டமானது விரிவடைந்து செல்வது உங்களுக்கு தெரியும். அதை இன்னும் விரைவாக எமது நாடு பூராகவும் விரிவுபடுத்த உள்ளோம். ஜனாதிபதி அவர்களினால் தரப்பட்ட ஒரு மாத கால வேலை நிறுத்தத்தை கவனிப்பதற்கு ஒரு குழு உங்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டது. உங்கள் குழுவானது அந்த பகுதியில் நடந்த வேலைகளை பார்வையிட்டு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. இலங்கை மின்சார சபையானது பாரிய வேலைகளை முன்னெடுத்துள்ளது. தரப்பட்ட கடிதங்கள் தெளிவில்லை, ஏமாற்றப்படுகின்ற விதத்தில் அமைந்துள்ளது. எனவே தயவு செய்து உடனடியாக மக்களின் வாழ்வினையும் வளத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்வதை எதிர்பார்க்கின்றோம் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகல் மெல்சிறிபுரவின் பென்சியாஹமவில் உள்ள பௌத்த வன ஆசிரமமான நா உயன ஆரண்ய சேனாசனத்தில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு 9 மணியளவில் புனித தலத்தில் மதச்சடங்குகளை முடித்துவிட்டு மலை உச்சியில் உள்ள தியான மண்டபத்திற்கு பிக்குகள் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கேபிள் காரின் கம்பி அறுந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பிக்குகளில் இருவர் வெளிநாட்டு பிரஜைகள் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற நேரத்தில் 13 பிக்குகள் கேபிள் காரில் இருந்தனர் என கூறப்படுகின்றது. விபத்தின் போது கேபிள் காரில் இருந்து குதித்த 2 பிக்குகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். படுகாயமடைந்த 4 பிக்குகள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த பிக்குகளின் சடலங்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என போலீசார் தெரிவித்துள்ளனர். நா உயன ஆரண்ய சேனாசன விபத்தில் உயிரிழந்த பிக்குகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று சபையில் தனது அனுதாபங்களை தெரிவித்தார்.
පුද්ගලයින්, ගෘහ ඒකක සහ ව්‍යාපාර සහ ව්‍යවසාය. Individuals, households
நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் அவர் பேசுகையில், Kurunegala மெல்சிறிபுர நா உயன ஆரண்ய சேனாசனவில் மடங்களுக்கு இடையே பயணித்த கேபிள் கார் உடைந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 7 பிக்குகள் உயிரிழந்துள்ளனர் என ஊடகங்கள் மூலம் செய்திகள் வெளியாகின.
and entrepreneurs and businesses. ක්ෂුද්‍ර ආර්ථික දිහා බැලුවහම අදටත් බරපතල පීඩනයක් පුද්ගලයා මත, ජන ප්‍රජාව මත, ගෘහ ඒකක මත, ව්‍යාපාර සහ ව්‍යවසායකයන් මත පැටලෙමින් තිබෙන මොහොත.
இப்பெரும் துயர சம்பவத்தில் உயிரிழந்த சகல பிக்குகளுக்கும் எனது இரங்கலையும் வருத்தத்தையும் மற்றும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் பிக்குகள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன்.
දැන් මෙවන් මොහොතක ඔබතුමා කතා කරා ආර්ථික වර්ධන වේගය ගැන.
இப்பிக்குகள் சார்பாக அரசாங்கம் எடுத்துள்ள சகல நடவடிக்கைகளுக்கும் எமது ஒத்துழைப்பை நல்க தயார் என்றார். குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ மேரிகம சந்தியில் லொரி ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 4 உயிரிழந்துள்ளனர்.
இந்த விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்று அதிகாலை இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்தில் இருந்து குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்த லொரியும் குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த வேனும் நேருக்கு நேர் மோதியே இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் சாரதி மற்றும் லொரியின் சாரதி உட்பட 7 பேர் படுகாயமடைந்த நிலையில் தலாவு மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் வேனில் பயணித்த 4 உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களின் விடுதலைக்காக 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஆகுதியான தியாக தீபம் திலீபனுக்கு யாழ்ப்பாணம் மாநகர சபையில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் மாநகர சபையின் சபை அமர்வு மேஜர் we Mathivathani தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஆரம்பத்திலேயே தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாநகர சபை மேயர் சுடரேற்றியதை தொடர்ந்து சபையில் பிரசன்னமாகியிருந்த அனைத்து உறுப்பினர்களும் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதே நேரம் இந்த அஞ்சலி நிகழ்வில் EPDPயின் 4 உறுப்பினர்களும் சபையில் பிரசன்னமாகாது அஞ்சலி நிகழ்வு நிறைவுற்ற பின்னர் சபை அமர்வில் பங்கு கொண்டனர். வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்பகுதிக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்கரை பகுதிக்கு அதிகளவான சுற்றுலாவாசிகள் நாளாந்தம் வருகை தந்து பொழுதை கழிப்பதுடன் அதில் சிலர் கடல் விளையாட்டுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். தற்போது வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் அதிகளவான காற்று வீசுவதால் கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. ஆகவே தாளியடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு யாரும் கடற்கரைக்குள் இறங்க வேண்டாம் என அப்பகுதி மீனவர்களால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு தாளியடி கடற்கரைக்கு வருகை தந்த சுற்றுலாவாசி ஒருவர் கடலில் நீராடும் போது உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். குணபாலன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது மாவட்ட ரீதியில் சிறுவர்கள், பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், சிறுவர் பாதுகாப்பு மற்றும் துஷ்பிரயோகம், சிறுவர் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் துறை சார்ந்த திணைக்கள அதிகாரிகளுடன் விரிவாக ஆராயப்பட்டன. மேலும் பாடசாலை மாணவர்களின் வரவு ஒழுங்கின்மை மற்றும் இடைவிலகல், மாணவர்களின் மீளிணைப்பு செயற்பாடுகள், அறநெறி கல்வி, சுகாதாரம் மற்றும் உணவு, பிறப்புச் சான்றிதழ் தொடர்பான நடவடிக்கைகள், சிறுவர் கழக செயற்பாடுகள், கிராமிய சிறுவர் அபிவிருத்தி குழு செயற்பாடுகள், சிறுவர் தொழில்கள், பால்நிலை சார் வன்முறைகள், துறை சார்ந்து பணியாற்றுகின்ற அரசு சார்பற்ற நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பான விடயங்களும் கலந்துரையாடப்பட்டன. மூன்றாம் நிலை கல்வி, பால்நிலை சமத்துவம், பிரசவத்தின் போது பிள்ளைகள், தாய்கள் இறப்பு தொடர்பான விடயங்களை எவ்வாறு கட்டுப்படுத்தல், இளவயது திருமணத்தினை குறைத்தல் மற்றும் கண்காணித்தல் முதலான விடயங்களும் கருத்தில் கொள்ளப்பட்டு கலந்துரையாடப்பட்டன. தொடர்ந்து சட்டவிரோத போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். ஜெயகாந்த், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட உதவி செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்கள், போலீஸ் பொறுப்பதிகாரிகள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், சிறுவர் உரிமை மேம்பாட்டு உத்தியோகத்தர்கள், முன்பிள்ளை பருவ உத்தியோகத்தர்கள், பெண் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட மருத்துவ முகாம் இன்று மருதங்கேணி கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. காலை 9 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை குறித்த மருத்துவ முகாம் இடம்பெற்றது. பிரதேச செயலகத்தின் ஒழுங்குபடுத்தலில் கைதடி சித்த வைத்தியசாலையால் இலவசமாக மேற்கொள்ளப்படும் மருத்துவ முகாமிற்கு 50 வயதிற்கு மேற்பட்ட அதிகளவானோர் வருகை தந்து பயனடைந்தனர். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் நாமல் ராஜபக்ச மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது.
දරුවන්ට විභාග ලියන කියලා කිව්වත් මේ පහුගිය කාලෙත් මේ ගැන අපි කතා කරා. හැබැයි වැස්ස වැහලා ගම් වතුර ගැලුවට පස්සේ තමයි ළමයිව පන්ති වලට එක්ක යන්න කටයුතු කරන්නේ.
போதைப் பொருள் கொள்கலனை மறைத்து வைத்திருந்த சம்பத் மனம்பேரி மொட்டு கட்சியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்புச் செயலாளர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
ඒ හින්දා දැන්වත් මේ දැන් අපි මොන්සූන් එක එන බව දන්නවා. සාමාන්‍යයෙන් උතුරේ මේ කාලේට වහිනකොට ඉතාමත් අධික ප්‍රමාණයක් වැටෙනවා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. ඒ හින්දා ගරු අග්‍රාමාත්‍යතුමිය නැතත් මේ ගැන අවධානය දැන්ම යොමු කරලා ඒ සාමාන්‍ය පෙළ උසස් පෙළ ලියන දරුවන්ට ඒ කාරණේ කරන්න අවස්ථාව හදලා දෙන්න කියලා ඉල්ලීමක් කරනවා.
இதையடுத்து அவருக்கும் நாமல் ராஜபக்சவிற்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச உரையாற்றிய போது போதைப்பொருள் கொள்கலன் அரசாங்கத்தின் காலத்திலேயே கொண்டுவரப்பட்டதாகவும் அதை மறைத்துக் கொள்வதற்காக அதன் பழியை எமது பக்கம் சாற்றுவதாகவும் குறிப்பிட்டார்.
Honorable, yeah, Honorable, yes, Honorable Minister. ගරු කතානායකතුමනි, අපි කිසිවිටකත් හමුදා නිලධාරීන් හෝ වෙනත් කිසිවෙක් පොලිසිය මගින් අත්අඩංගුවට අරන් නැහැ.
அத்துடன் கொள்கலன் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலை அரசாங்கம் மறைத்துள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அவர் உரையாற்றிய பின்னர் பதிலளிக்கும் வகையில் கருத்துரைத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்த கருத்தை அடுத்தே வாக்குவாதம் முற்றிய நிலையில் குழப்பம் ஏற்பட்டது.
යම් අත්අඩංගුවට ගැනීමක් සිද්ධ වෙලා තියෙනවා නම් ඒ සියලුම අත්අඩංගුවට ගැනීම සිද්ධ වෙලා තියෙන්නේ අධිකරණ නියෝග අනුව. ඒ හින්දා.
காசா பகுதி மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இத்தாலிய நகரங்கள் மற்றும் துறைமுகங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் காரணமாக பல துறைமுகங்கள் முற்றிலுமாக முடங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜெனோவா மற்றும் நேபல்ஸ் போன்ற முக்கிய துறைமுகங்களில் பலஸ்தீன ஆதரவாளர்கள் துறைமுக வாயில்களை அடைத்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த போராட்டங்கள் இத்தாலியின் பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அறிய முடிகின்றது. காசா மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை தங்கள் போராட்டங்களை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் குறிப்பிடுகின்றனர். பிரான்சின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் சர்கோசிக்கு சட்டவிரோத நிதியுதவி தொடர்பான வழக்கில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லிபிய தலைவர் ஹர்னல் முயம்மர் ஹடாவியிடமிருந்து மில்லியன் கணக்கான யூரோக்களை சட்டவிரோதமாக பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் செயலற்ற ஊழல் மற்றும் சட்டவிரோத பிரச்சார நிதியுதவி தொடர்பான சில குற்றச்சாட்டுகளில் பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றம் அவரை விடுவித்தால் முக்கிய குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. கடாபியிடமிருந்து பெறப்பட்ட நிதி 2007ஆம் ஆண்டு நடந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கு அரசியல் நோக்கம் கொண்டது என நிக்கோலஸ் சர்கோசி தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். 70 வயதான சர்கோசி 2007 முதல் 2012 வரை பிரான்சின் ஜனாதிபதியாக பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது.